எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறேன். ஏன்னா ஃபேமிலி எல்லாமே ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கும் திரும்ப இயல்பு வாழ்க்கை மாறுறதுக்கும் திரும்ப விலாகெலாம் கண்டினியூ பண்ணுங்க, திரும்ப எல்லாமே நம்ம போடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா சரி சரின்றாங்க தவிர அதில் வந்து ஸ்டெப் எடுத்து வரமாட்டேன்றாங்க. சரி நம்மளே அதுக்கான ஸ்டெப் எடுப்போம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து ஒரு புதுசான ஒரு விலாக் எடுக்க போகிறேன். இந்த விலாகுக்காக நான் வந்து மெனக்கிட்டு இந்த ஒரு ஸ்னேக்கை வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 ஸ்டிக்கர் வந்து நேற்று நானே ஜெமினி ஆப்பில் போய் டைப் பண்ணி, அதாவது uncle Lee's exotic delicacies authentic cobra pickle அப்படின்னு ஒரு பாம்பு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்பூடு இஞ்சி இதெல்லாம் போட்டு ஒரு இதை எடிட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இப்போ இந்த பாம்பை நம்ம கட் பண்ணி இந்த ஒரு இஞ்சி மேங்கோ அந்த இதில் ஊறுகாயில் வந்து நம்ம போட்டு விட்டு இப்போ நம்ம இதை பண்ண போகிறோம். ஏன் எப்படி இந்த நமக்கு இந்த ஒட்டுற வேலை கட் பண்ணுற வேலை கொஞ்சம் கோக்குமாக்கா பண்ணிடுன்றனால தான் 1க்கு 2 எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி இவங்க அதையும் ஏதாவது கோளாறு சொல்லுவாங்க. வால் அடுத்த துண்டு இதை தூக்கி இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். வீட்டில் போயிட்டு நம்ம இந்த மாதிரி பேங்காக்கு இல்லை தாய்லாந்து அங்கெல்லாம் வந்து கோப்ரா பிக்கிள் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ உங்களுக்காக நான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னுமே நீங்கள் ரியாக்ஷன் என்ன கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்களா இல்லையா? பாம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு ரீலில் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க, சும்மா இன்ஸ்டா ஸ்வைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது. அதனால் அதவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோன்ட்டு இது மண்டை இந்த இதை மட்டும் பிரிச்சுருவோம், இல்லைன்னா ஃபேக்குன்னு தெரிஞ்சிடும். வெறும் இது மட்டும் தான் மண்டைன்னு தெரியும்ல, இல்லை இந்த நாடியும் பிரிச்சுருவோம். ஆமாம், இப்போ இது மட்டும் இருந்தால் கூட மண்டை அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது இது அவங்க மொதல் கையில் எடுத்து பார்த்தா தானே இவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு எடுத்து தர மாதிரி தருவேன். நம்ம ஃபேமிலி வந்து கொஞ்சம் பிரெயின் லெவலில் கொஞ்சம் கம்மி தான். இல்லைன்னா எங்கடா இந்த இது பிஞ்சே இருக்குன்ற மாதிரி கேட்பாங்க மற்றவங்களாக இருந்தால். இவங்க கேட்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
சரி மகளே, இப்போ நம்ம மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? இப்போ நம்ம கேமராமேன் மோகனுடன் மேலே செல்வோம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ன்ற மாதிரி என்றைக்கோ வாங்கின ஒரு அமேசான் கவர் வந்து நம்ம ஆஃபீஸில் முன்னாடி கிடந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து பயன்படுத்திக்குவோம். இப்போ நானா இப்போ தான் வந்துச்சுன்ற மாதிரி சொல்லி நம்ம பண்ணிடலாம். Welcome. இந்த மைக்கை மொதல் அவங்ககிட்ட கொடுத்து அன்பாக்சிங் வீடியோடா, மொதல் மைக்கை மாட்டுங்கடா, உங்கள் சர்ப்ரைஸ் நான் பார்க்குறோம்டான்னு சொல்லி இருப்போம். நச்சு நச்சு குட்டா
விளையாண்டுக்கிட்டு இருக்கோம்.
வீடியோட வந்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
தெரியலையே எதுக்கு.
சரியா? உங்களுக்காக வந்து நான் வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் ஒன்று வாங்கியிருக்கேன்.
என்ன வாங்குனீங்க?
ஆமாம், ஸோ இது அன்பாக்சிங் அண்ட் டேஸ்டிங் வீடியோ பண்ணணும். It's a food property.
மாமா, அது எதுக்கு மாமா அமேசான்ல இருந்துலாம் வாங்குனீங்க?
ஆமாம், அதனால் ஆமாம், இது நீங்கள் வந்து மாட்டிக்க.
அவ்வளவு பெரிய பொருளா?
அமேசான்ல சாப்பிடுற பொருள் அமேசான்ல எல்லாம் வருதாப்பா?
ஆமாம், நிறைய ஐட்டம் இருக்குல்ல, ஃபுட்டு இது, அதனால் அதான் இப்போ சர்ப்ரைஸ்.
என்ன வாங்குனீங்க
ஸோ இப்போ unboxing video and tasting video பண்ண போகிறோம்.
சொல்லுங்க மாமா.
சரி, நான் போய் ஒரு ஸ்பூன் எடுத்து வந்துடுறேன். எப்பவுமே ஒரே மாதிரி பொருளாக சாப்பிட்றோம்ல, கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம்.
பேங்காக் தைலம்.
அதாவது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குமேன்றதுக்காக பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள்,
என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
இது வந்து பெருசாக இல்லை, அம்மாச்சி சொன்ன மாதிரி ஒரு ஊறுகாய்.
ஊறுகா நான் சொல்லிட்டேன், ஊறுகாதான்.
ஆமாம், இது என்ன ஊறுகாய் அப்படின்றதான் மேட்ரு.
என்ன ஊறுகா?
என்ன ஊறுகாய்,
என்ன ஊறுகாய்? நான் கூட பார்க்கல. ஒன்னா பாம்பு ஊறுகா.
ஏய் என்னது?
ஐயையே
போடாங்கிட்டு,
இது என்ன ஊறுகாய் படிச்சு பாருங்க.
ஏ போடாங்கிட்டு, ஏ
எது கோபம்?
மாமா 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 ப்ளீஸ் மாமா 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 ப்ளீஸ் மாமா.
தேவையில்லாத வேலை பண்ணாத தம்பி,
அச்சோ
தேவையில்லாத.
ஆத்தென்டிக் மாமா, பிள்ளைகளை கொடுக்காதீங்க.
ஏய்
அவன் கையில தொடக்கூடாது, தப்பு.
இல்லப்பா,
சாமி அது.
தம்பி, என்ன பழக்கம் பழகுற?
என்னது இது?
சரிதான்.
ஆத்தட்டிக்கு
கோப்ரா பிக்கல் கொய்யால. மாமா எனக்கு ஆகாது மாமா பாம்புனாலே.
பாம்புனா ஆகாது. இது பாரு, இது வந்து வந்து ஒரு பிக்கிள் ஐட்டம்.
என்ன பிக்கல்? இதெல்லாம் நீங்க ஆர்டர் பண்ணீங்க. தேவையில்லாத வேலை பாக்குறீங்க. எனக்கு பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
இல்லடா தம்பி, யதார்த்தத்துல இது பண்ற.
இல்லைம்மா, இது என்னன்னா, இல்லை நம்ம எல்லாமே ரெகுலராக ஒன்று சாப்பிடுவோம். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குமே. அதாவது பாம்பு இருக்குல்ல, பாம்பு குட்டி பாம்பை வந்து வெட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாயா போட்டு பண்ணுவாங்க.
இல்ல ஓ, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? ஏன்னா இதெல்லாம் பண்ணியிருக்காது மனாக்கி.
மாமா கிறுக்குத்தனமா பண்ணாதீங்க மாமா.
இல்ல வீட்டு இவ எப்படி செவரொட்டியவே தண்ண மாட்டாளே, 8 ஊருக்கு ஓடுவா.
அதெல்லாம் வந்து சாப்பிடுவாப்ப
ஏய்
மாமா கிட்ட வந்தீங்க, மாமா கிட்ட வந்தீங்க நான் பேச மாட்டேன், கிளம்பி எங்கேயா போயிடுவேன். ஆஹா, நான் கிட்ட, என் கிட்ட கிட்ட வராதீங்க, என் கிட்ட வராதீங்கன்ட்டு.
ஒன்னே.
என்ன பாரு, ஏலே தம்பி, ஏய், தேவையில்லாத வேலை பண்ணாத.
இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரியலிஸ்டிக்கா.
மாமா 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 கருப்பா இருக்கு மாமா.
ஏய் இங்க இருடா. ஏய்
மாமா கருப்பா இருக்கு மாமா.
காட்டு பாப்பா.
மாமா ப்ளீஸ் மாமா.
சீ, ஏய் என்னமோ வாடை வருது.
மாமா எனக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணாதே
அக்கா நீங்க
கார்த்தி, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன வாடை வருது?
ஏய் தேவையில்லாத
ஐயோ ராமா,
அம்மா நல்ல ஸ்மெல்லாக இருக்குமா?
வேலை பண்ணாத. ஏய் போடாங்கிட்டு லூசு பயலே, லூசு பயலே. ஏய் போடா, பூரா இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் கொரோனா அவங்க இழுத்து விட்டாங்கன்னு சொல்லி டிவில எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திரும்ப நம்ம வீட்டுக்கு கொண்டு வாடா.
நல்ல ஸ்மெல்லாக இருக்கு பாருங்க. கொரோனா வந்து பார்த்தீங்கன்னா தவக்காலை, வெட்டுக்கிளி அந்த மாதிரி
ஆ என்னதான்
மாமா.
பாம்பு வந்து
மனுஷனா இதை வேற உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அறிவு இல்ல.
தம்பி
ஏய் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமே. ஒரு
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது என்ன பாசந்தி ரவா லட்டா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தின்றதுக்கு.
சீ. ஆமா, ஏ தம்பி எவரு போயிரு, அடிச்சே விடுவேன் அம்மா, அடிச்சே விடுவேன்.
ஏ பாபா, நம்ம நம்ம அப்பா, நம்ம வீட்டு பெரியாத்தாப்பா, பா ப்ளீஸ்.
அக்கா
மாமா அது அப்பத்தா சாமி மாமா.
உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்ல?
மாமா அது அப்பத்தா சாமி மாமா. நம்ம வீட்டுல பண்ணக்கூடாது மாமா, ஆகாது மாமா வீட்டுக்கு.
ஏ
ஐயோ
நம்ம கும்புற தெய்வம், அப்படி பண்ணாதீங்க. இதை வேற நீங்க தின்றீங்க ஆக்கும் மாமா.
அம்மா
நான் சொல்றது கேளுங்க, தின்னாதீங்க தின்னாதீங்க.
மாட்டுக்கறினா அது கோமாதா தான், ஆடுனா
அதையும் நம்ம வீட்டுல சாப்பிட மாட்டோம். ஆடு கோழி மட்டும் தான் நம்ம சாப்பிடுவோம்.
கோழி மட்டும் கோழி சேவல்னா என்ன, முருகனோட வாகனம் தானே, அதையும் தின்றீங்க.
ஐயோ எப்பா, அதெல்லாம் நம்ம ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரையா முன்னோர்கள் வந்து சாப்பிட்டோம்.
அதையும் நான் அதுக்கப்புறம் தின்னல விட்டுறேன்
இதெல்லாம் நம்ம சாப்பிட்டதா?
ஏன்டா அப்படி காசு செலவு பண்ற? டேய் தம்பி,
ஏய் இங்கே பாரு ஹெட்டு.
ஐயோ ராமா,
ஏய்
மீன் குழம்புனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மண்டை தான் பிடிக்கும்.
ஏய்
எப்பா அது மீனுப்பா, இது வேறப்பா.
மீன்ல தலை சாப்பிடுற மாதிரி பாம்பை கொண்டு சொல்றியா?
இதுக்கப்புறம் நான் மீனே சாப்பிட மாட்டேன் இந்திரஜா. எனக்கு மீன் வேணாம், ஒண்ணு வேணாம்.
ஏய்
மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா.
இங்க வந்து பாருங்களேன், குட்டி ஹெட்டு எப்படி இருக்குது பாருங்களேன், ஒரு
சீ,
ஐயோ கடவுளே ஆண்டவனே.
அல்டிமேட்டாக இருக்கும். அம்மா ஒரே கடி அப்படின்னு அடிச்சுங்க அடிச்சிடலாமா?
சீ.
இல்ல இனிமே நீ என்ன வாங்கி வந்தாலும் அம்மாலாம் தின்ன மாட்டேன்டா தம்பி.
ஐயோ
ஏய்
பாப்பா பாப்பா
சரி, ஏய், அவளை தேவையில்லாம அவளை பிள்ளை எது பண்ணாதடா.
ஒரே ஒரு தடவை.
மாமா நான் கிளம்பி இப்பவே நான் இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டுருவேன் சொல்லிட்டேன். ஓகே, சென்னை கார்பரேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டோரி போட்டுருவேன்.
ஏ இது ஃபுட் சேஃப்டியில் வருது, இது எப்படி உனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவ?
நான் இப்பவே ஸ்டோரி போட்டுருவேன். டைவர்ஸ் அப்ளை பண்ணிடுவேன் என் கிட்ட வந்தீங்கன்னா.
இப்போ நம்ம வந்து ஆமாம்,
இப்ப இதை சாப்பிட போறீங்களா நீங்க?
ஏய் இவனை வீட்டுல விடாதீங்க.
டைவர்ஸ் செஞ்சு கிளம்பி போயிடுங்க.
நீ
ஐயோ,
டைவர்ஸ் செஞ்சு அதை கிளம்பி போங்க.
இனிமே நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் தின்ன மாட்டேடா.
எப்பா ஒரு வாரத்துக்கு இதை சாப்பிட்டுட்டு நீ வெளியே எங்கேயாவது இருந்துட்டு வாங்க.
இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஐயோ என் ஃபோன் அடிக்குது இந்த நேரத்தில். ஏ இரு இரு
இருங்க, வெளில போய் கொட்டிட்டு வந்துடுறேன்.
ஏ இரு, விழுந்து விழுந்து விழுந்துரும்.
விடுங்க மாமா.
கையாடு பாப்பா, அதெல்லாம் தொடாத.
தொடாத பாப்பா,
அண்ணா அண்ணா சொல்லுங்க.
சை.
ஏய்
வீசும் பாப்பா.
சரி சரி வாங்க வாங்க, ஒன்றும் அவசரம், வாங்க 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 வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. இங்கே முத்தனே வராரு, அவருக்கு ஒரு 2 பீஸ் கொடுப்பேன் நான்.
ஐயோ, அவருக்கு அவர் சாப்பிட மாட்டாரு, உரப்பு இதெல்லாம் சாப்பிட மாட்டாரு.
இவரு உள்ள அரண்டு போயிருக்காண்டா. வார கத்துறத பார்த்து எங்காரே கிட்ட வந்தேன்னா உன்னை அடிச்சே விடுவேன் அம்மா,
அச்சோ அவன் காரம் சாப்பிடக்கூடாதுன்னா அவனுக்கு வேணாம்.
அம்மா அடிச்சே விடுவேன்.
சரி நான் வேணா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நீங்களா
ஏய்
அம்மா அடிச்சிருவேன் மாமா, வாழ்க்கையில அடிச்சதே இல்லை, சப்புன்னு அடிச்சுடுவேன், சத்தியமா அடிச்சிருவேன்.
அப்போ ஒரு புது விஷயம் வித்தியாசமா இருக்குன்னா
ஏய், என்ன அர்த்தத்துல நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்புறம் நான் வீடியோன்றனால ரொம்ப டீசெண்டா பேசுறேன். இல்லைன்னா நான் அப்புறம் கக்கா ஷிட்டு கூட இப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிட்றீங்களா?
இல்லை, அது இல்லைப்பா, இது ஃபுட்
அதே மாதிரி தானே இதுவும்.
என்ன ஃபுட்ஸு?
சேஃப்டிலேருந்து வந்தது.
இது
என்ன ஃபுட் சேஃப்டி?
தம்பி ஏற்கனவே நம்ம பஞ்சாயத்துல இருக்கிறோம், கிளி பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்துன்னு, இப்ப பாம்பு
இதெல்லாம் தப்பு தம்பி.
கிட்ட வராதீங்க.
பஞ்சாயத்து வேற.
இப்போ ஸ்னேக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொண்டு ஊறுகாய் போட்டோம்னா அது வந்து பஞ்சாயத்து இல்லைப்பா, அது வந்து பஞ்சாயத்து, அதெல்லாம் ஒன்றும் இது பண்ண முடியாது.
ஓ, இதை வரை நீங்க பண்ணுவீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா கடையிலேயே இப்படி விற்கிறாங்க. அதாவது இது வந்து பேங்காக் தாய்லாந்துலேருந்து இம்போர்ட் பண்ணது.
இப்ப அவங்க சாப்பிடுவாங்கப்பா, அது அவங்களுக்கு பழக்கம்பா. நம்ம வீட்டுல அதெல்லாம் நம்ம வெறும் மீன் கோழி கறி தின்றவங்க, இதெல்லாம் சாப்பிடுவோம்.
ஓ, இது அப்பதான் சாமி மாமா, எப்படி சாப்பிடுவீங்க?
இங்கெல்லாம் சாமியா கும்பிடுறோம் நம்ம.
அதுவுமே இப்ப கறியே இப்பதான்டா தின்றான்.
அப்பத்தா சாமி அப்பத்தா சாமின்ற என்ன அது புரியல எனக்கு.
ஓமா, நம்ம வீட்டுல வந்து தெய்வமா வழிபடுறாங்க அவங்கள. அவங்க வந்து இப்ப பொன்னாலைக்கு வந்து நாங்க
பொன்னழகி
பொன்னாளிக்கு வந்து குலதெய்வம் அது இல்ல, அப்பதான் சாமி வீட்டு சாமி
ரூபத்துல இருக்காங்க.
அப்பதான்
அது.
நம்ம வீட்டு சாமி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் நம்ம எதுவா இருந்தாலும் வீட்டு வழிபாடு இருப்போம். அவங்க நம்ம உள்ள வச்சிருக்கோம். ஆனாலும் இது சாப்பிடக்கூடாது மாமா, ஆகாது மாமா.
என்ன செய்யறான் பாரு. சீ,
சரிப்பா, இல்லைப்பா, அது ஏதோ ஒரு ஐட்டம்
ஆமா ஆகாது மாமா.
ஐயோ ராமா
சும்மா.
ஆமா, ஏன்னா வேணாம் வேணாம்.
தேவையில்லாத வேலை செய்யறான் பாரு. கிட்ட போகாத அவன்கிட்டயே.
பாப்பா, நல்ல ட்ரை ஃபிஷ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி
சீ,
சூப்பராக பண்ணிக்கிறாங்கப்பா.
ஏய் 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 ஏய், வாந்தி எடுக்கிறா விடுறா. செவரொட்டிக்கே ஒரு மணி நேரம் வாந்தி எடுத்துட்டு கிடந்தாடா, விடுறா.
ஒரு பீஸ் சாப்பிடலாம் நீங்கள். சரி சரி, அவ வாந்தி எடுத்து வரதை கூட நான் தெரியாம நான் வந்து பார்க்குறேன்.
எனக்கு வேண்டாம்டா, வேணாம்டா.
டேஸ்ட்
ஏதாவது உடம்புக்கு ஆக போகுதுப்பா, ஏன்பா இப்படி பண்ற நீ?
இந்தாரா
நல்ல வெரைட்டியா விதவிதமா டேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவரு, அதுக்காக இப்படி எல்லாம் செய்யாதப்பா.
தம்பி, அங்க பாரு வாந்தி எடுத்துட்டு கிடக்கான்.
இவங்களெல்லாம் டிராவல் அண்ட் ஃபுட் பிளாக்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணுறது? இதுல
ஏமா இது நம்ம இந்தியன் ஃபுட்டை டிராவல் பண்ணுவோம், நார்த் இந்தியன் பண்ணுவோம், சவுத்.
ஏ நக்கிட்டியா? சீ, அதோட எசன்ஸ் எல்லாம் உள்ள இறங்கி இருக்கும்டா.
ஐயோ கடவுளே,
நல்லா இருக்கு.
என்னடா ஒரு எதுனாலும் அருவருப்படுவ, எப்படி அப்படி தின்னு?
ஐயோ எப்பா,
ஏலே இங்க வர நக்கிறியா பாப்பா? சீ, நான் மனுஷனே இல்லடா.
கடவுளே கடவுளே,
டேய் இனிமேல் இங்காரு.
நல்லா வினிகர்ல ஊற வச்சு நல்லா எடுத்துருக்காங்க.
சீ,
அது ஓ இந்திரஜா, காலையில ஏன்டா இப்படி பண்றீங்களோ?
என்னதுக்குடா வீடியோ எடுத்துட்டு இருக்க?
இல்லை, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க அவர் அனுபவிப்பீங்க.
என்ன எக்ஸ்பீரியன்ஸ்?
அதான் ஷிட்டு தம்பிக்கு அக்காவெல்லாம் நான் உனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் தரேன், சாப்பிட்றீங்களா?
சி,
ஏ ஃபுட்டிங் ஐட்டத்தை நம்ம வந்து சாப்பிடலாம்.
நான்லாம் ரசமலாயினா எனக்கு பிடிக்கும், என்ன வாங்கி தரையான்னு நினைச்சேன். நீ ரசமலாயே வாங்கி கொடுத்தாலும் இனிமேல் தின்ன மாட்டேன். அதுல என் மாதிரி கோகனட் ஃபீல் ஆகும்.
உங்க கையில ஏதாவது வாங்கி தின்னுவேன்.
தின்னவே மாட்டேன். நான்லாம் தின்னவே மாட்டேன்ப்பா.
அந்த மூடி எடுவேன்,
எதுக்கு?
மூடி எடு, மூடி வைக்க.
உங்க கையால நீங்க தொட்டுக்கோங்க, என்னதான் சொல்லாதீங்க.
தயவு செஞ்சு இந்திரஜா டிஸ்போஸ், ஐயோ டிஸ்போஸ் கூட பண்றதுக்கு பயமா இருக்கு.
இல்லை வேண்டாம்.
வெளியில கொண்டு போய் கொட்டினோம்னா இவங்க கொண்டாந்து இதை கொட்டுறாங்க, வெட்டினாங்க, கட்டினாங்கன்னு.
சரி, இப்படி போ, ஸ்பூனை
ஏய் ஏய் அவதான் ஏய் வாந்தி எடுத்து கிடக்கா,
எதுக்கு அந்த ஸ்பூனே எனக்கு வேணாம், தூக்கி குப்பையில போடுங்க.
ஸ்பூனை கழுவ போடுப்பா.
ஸ்பூனே வேணாம், குப்பையில போடுங்க.
வாந்தி எடுத்து கிடக்கா,
பாவிகளா,
ஸ்பூனே எனக்கு வேணாம்.
வாந்தி எடுத்து.
என்னடா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு வேண்டத்தகாதவர் மாதிரி என்னை ட்ரீட் பண்றாங்க,
சி
தீண்டத்தகாதவர்
தீண்டத்தகாதவர் மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
பூமா வாங்கிட்டு.
நான் என்ன நினைச்சேன்னா, சரி பாவமே எல்லாம் வந்து டல்லாக உட்காந்துருக்காங்களே, இதில் பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபுட்டை கொடுத்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வச்சு, அதாவது இதுவரை எல்லா
சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், அப்துல் கலாம் ஒரு விஞ்ஞானி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு.
இல்ல இல்ல,
ஃபுட்டும் சாப்பிட்ருப்பாங்களே, இந்த மாதிரி ஒரு அத்தட்டிக்கான ஒரு ஒரு கோப்ரா பிக்கிள் வந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்றக்காக ஒரு மெனக்கெட்டு ஒரு ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
எவ்வளோ ரூபா?
இல்ல அதாவது
இல்ல இல்ல எவ்வளோ ரூபா?
எவ்வளவுடா?
நீ இருமா ஒரு நிமிஷம். நீங்களும் உங்க மாமாவும் வித்தியாசத்தை விரும்புவீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு வித்தியாசத்தை விரும்புவீங்கன்னு நான் நினைக்கல.
சரி எவ்வளோ ரூபா?
சி
இது என்ன 3900 ரூபா
ஏய் என்னது?
3900 ரூபாயா? யாரை கேட்டு ஆர்டர்? நேத்து நான் ஆர்டர் பண்ணாத கேஸ் சத்யா நான் ஆர்டர் பண்ணாங்க 1200. அதுக்கு அந்த கிளி இந்த காலம் இந்த காலம் கிழிச்சிங்க. வீட்டு சூழ்நிலைக்கு இப்ப கேஸ் தேவையா, போன் கேஸ் தேவையான்னு இப்போ 3200 ரூபாய்க்கு வீட்டுக்கு தேவையில்லாத வாங்கி வந்திருக்கீங்க.
ஃபுட் ஐட்டம் தானே, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸு.
இப்ப என்ன தினமும் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருப்போமா சாப்பாட்டுக்கு?
ஆமாம், ஏ உண்மையாகவே நல்லா வந்து நீ வந்து தயிர் சாதம் வச்சு தொட்டு
பாரு
மாமா மூளை என்ன
சாப்பிட்டா,
தயிர் சாதமா?
மாமா ஃப்ரீசர்ல போட்டு
ஏமா
பாரு,
வச்சிட்டீங்களா மூளை எல்லாம் கேக்குறேன்.
தயிர் சாதம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஒரு கேஸுக்கு அந்த கிரி கிழிச்சிங்க 3200 ரூபாய் போட்டு எங்களுக்கு யாருக்குமே வேண்டாததை வாங்கி நீங்க மட்டும் தான் தின்னணும்.
இது ஒன்றும் நீ சொன்ன மாதிரி இதெல்லாம் நாகப்பாம்பெல்லாம் இல்லை, இது வந்து பச்சை பாம்பு.
பச்சை பாம்பே எனக்கு வேணாம். சும்மா எழுத்த வீட்டுல பாம்பு வந்துச்சுன்றதுக்கே நான் 2 நாள் வீட்டு பக்கம் வரல. மாமா எடுத்துட்டு போமா அந்த பக்கம்.
பச்சை பாம்பு
இல்ல படத்தை பார்த்தாலே அவ இது பண்றாடா தம்பி, விடுறா தம்பி, எல்லாரையும் மாதிரி இது பண்ணாத.
மாமா வேலை இருக்கு மாமா.
நினைச்சா
தம்பி குடுத்தீங்க அடிச்சிடுவேன்.
தம்பிகிட்ட போகாத,
ஏ அவன் இங்க ஊரா கொடுக்கக்கூடாது,
அவனுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கல கிட்ட வராத, வேணாம்
கிட்டே கொண்டு போங்க, போவேன்.
அவனுக்கு ஃபியூச்சர்ல
அது வேற, அவருக்கு வேற.
வேண்டாப்பா, விடுப்பா.
காலையில வேலை இருக்கு, வேலை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க மாமா.
எல்லாம் கொடுக்குறான்னு அது பாவம் அரண்டு போயிருக்கு.
கிளம்புங்க மாமா.
அது பச்சை புள்ள, அதுக்கு ஓடுற பாம்பை கொடுத்தா கூட கயிறுன்னு பிடிக்கிற வயசு.
ஆமா, அதுக்கு என்ன தெரியும், கையில பிடிக்கும் அது பாட்டு. சரிம்மா,
பாருங்க மக்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணாலும் இப்படிதான் பண்றாங்க.
விஷயத்த பண்ணு, பண்ணு.
கஷ்டப்பட்டு ஏதாவது உபயோகமான பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவோம். இது தேவையில்லாத பொருள்.
நாங்க நினைச்சோமே, என்னென்னமோ நினைச்சோம். அவ என்னமோ சொன்னா, இவ என்னமோ ஜோக்ஸமுண்டா.
ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டை பண்ணி இவங்கெல்லாம் சிரிக்க வைக்கலாம்னு பார்த்தேன். பட் எல்லாம் பதறாங்க. இங்க பாரு, இதுல என்ன எழுதிருக்கேன்,
என்னது
என்ன போட்டிருக்கு? கோப்ரா இல்லையே, வேற ஏதோ
இல்ல என்னமோ போட்டிருக்கு, ருசி ஊர்ல இருக்கு.
இது லோக்கல் ஊறுகாய்.
அது என்ன வேலை பார்த்தீங்க சொல்லுங்க, என்ன வேலை பார்த்தீங்க?
கில்லா கில்லா கில்லா.
போட்டிருக்காரு.
தலைவர் நம்மள பிராங்க் பண்ணிருக்காரு. பிராங்க்.
ஆமா,
என்னது?
என்ன ஊறுகா அது? என்ன ஊறுகா அது? என்ன ஊறுகா?
கில்லா வலிக்குது.
கில்லுல அதனால அமுக்குறேன். என்ன ஊறுகா?
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஊறுகாய் பாட்டில் தான். நம்ம அதில் இந்த பிராண்டை சொல்லி இந்த பிராண்டோட ப்ரொமோஷனாக நினச்சிக்காதீங்க, கிடையாது. நார்மல் ஊறுகாய் பாட்டில் வந்து நான் வந்து ஒரு ரப்பர் பாம்பை கட் பண்ணி உள்ளே போட்டு கிண்டி இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து
உங்களுக்கு வேற வேலையே இல்லைல்ல. காலைல எங்களை யாருக்கும் பொழப்பே இல்லைல்ல.
நாயே நாயே ஊறுகா போச்சு,
வேலை வெட்டி இல்லாம இருக்கோமா?
எப்பா அந்த ஊறுகாய் போச்சேப்பா,
உங்களுக்கு எத்தனை மணி?
ஊறுகா போச்சு, ஊறுகா போச்சடா.
ஒரு புல் பாட்டில் ஊறுகாயை வேஸ்ட் பண்ணிருக்கியப்பா.
அம்மா
ஒரு
நம்ம குடும்பம் எப்படி பேரு போன குடும்பம், சாப்பாடு குடும்பம்ன்றதை
ஊறுகா,
10 நிமிஷத்துக்கு மேலே இதை தூக்கி போடு, தூக்கியோட
கண்டுபிடிச்சிடலாம்.
ஊறுகா போச்சு.
போட்டுறாத அப்படின்னு
ஏ பாப்பா, அந்த பிளாஸ்டிக் பாம்பை கழுவிட்டு ஊறுகாய் எடுத்து ஏ பிளாஸ்டிக் தானே நீ ஒரிஜினலா
ஆனா வெக்கம் கெட்டது
இப்போ
தானே பாய்ப்பா.
வேணவே வேணாம். அந்த பொருள் போட்டுற ஊறுகாய் டப்பாவே வேணாம் எனக்கு.
இல்ல அதை மட்டும் வை, அதை கழுவிக்கலாம், கழுவிக்கிறோம் விடு.
என்னன்னா உள்ள இருக்க பாம்பை அதை தூக்கி போட்டுட்டு ஊறுகாய் போச்சு, அதை கழுவி வைங்க, யூஸ் பண்ணிக்கலான்றாங்க.
ஏ
ஆனா உங்களுக்கு வேலை வெட்டி இல்லைல்ல. 11 மணிக்கு ஷூட்டு, இப்ப பிராங்க் எடுத்தாங்கன்ற அவசியமா உங்களுக்கு?
ஆமாம், நம்ம ஒரு கண்டென்ட்டே பண்ணலையே, சரி யூடியூப் பிளாக் வந்து திரும்ப கண்டினியூ பண்ணணுமே அப்படின்றதுக்காக.
ஆமா, அதுக்கு நீ இப்படியே பிராங்க் ஆகுமா பண்றீங்க? மண்டை காஞ்சு போச்சு, வேர்க்குது மாமா.
போடாங்க, அருவருப்பான வீடியோலாம் போடாத.
இல்ல
வேற ஏதாவது கிண்டல் கேலியான வீடியோ போடு, இப்படி அருவருப்பான வீடியோ போடாத.
அந்த
யாரு கத்தி கதறி இப்படியா?
அந்த கியூஆர் கோடு
வாந்தி வேற எடுத்தேன் காலங்கத்தால.
ஆமா,
இது வந்து உங்களுக்கு தான் அருவருப்பான வீடியோ, ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல் நகைச்சுவையான வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அங்க அவர் பாக்குறது பாருங்க.
ஸோ கண்டிப்பாக மக்களே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ
ஏய் பாப்பு அந்த மூடி
இப்போ இதுக்கப்புறம் வந்து நாங்கள்
இப்பதான் சொல்லிட்டான்ல, ரப்பர் பாந்து தான், ரப்பர் பாந்து தான்.
ஆமா, புளிப்பா நம்ம ஊர் வாசனை வருது.
கொண்டா கொண்டா, நான் கொஞ்சம் நக்கி பார்க்குறேன். கொண்டா
அம்மா
ஐயய்யே,
கொண்டா, இது ரப்பர் தானே சொல்லிட்டேன், ரப்பர் தான்.
ரப்பர் தான்
தான் இருந்தாலும் அதை பார்க்கும் போது ஒரு மாதிரி
இந்த
ஊறுகாய் கெட்டு போயிடும், 10
இருக்கும்.
இதில்
நாளைக்கு வச்சுக்கிருவோம்.
ஊறுகாய் டப்பாவே டிஸ்போஸ் பண்ண போற, ஊறுகாய் கெட்டு போயிடும்.
ஏ ஊறுகாய் ஒரு 10 நாளைக்கு
10 நாளைக்கு வச்சுக்கலாமா?
இல்லை இந்த டப்பா பத்திரமா வச்சுருப்போம்.
கெட்டு போயிடும், அதை கழுவிட்டு வச்சுக்கிருவோம்.
எப்படி கூடிய வரையிலும் நம்ம மழுகிற ஆஞ்சலி இவங்கெல்லாம் வரிசையாக வருவாங்க, அதுக்கப்புறம் வச்சு வச்சு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Idea very good.
ஏய்
Nanjil Sathya இவங்க எல்லாம் எக்ஸ்பிரிமெண்ட் புது புதுசா பண்றவங்க. அதனால அவங்க எல்லாம் தின்னாலும் தின்றுவாங்க தம்பி.
எனக்கு எனக்கு
ஆமாம்,
ஒன்னும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இந்த டப்பா ஓரமா மேல வைங்கன்னா ஆனந்தி ஆண்டி தொக்குன்னு நினைச்சு சோத்துல போட்டு சாப்பிட போறாங்க.
சை
எனக்கு எங்க நாஞ்சில இது பண்றான், எனக்கு ஆனந்த வரட்டு வரட்டுன்னு.
நாஞ்செல்லாம் தெரிச்சு சொல்லிடுற பாம்புனாலே அவ்வளோதான், பள்ளிக்கே பேப்பராலும் பாம்புனா கதறுவாப்பில். ஸோ நன்றி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
உங்க அப்பா பாரு என்ன பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸாக
இப்ப சந்தோஷமா இருக்குமே, எல்லாருக்கும் ஜாலியா இருக்குமே.
ஆமா
என்ன பிராங்க் பண்ணா உங்க எல்லாருக்கும் ஜாலியா இருக்குமே.
யாரு ஜாலியா இருக்காரோ இல்லையோ, உங்க டாடி ஜாலியா இருப்பாரு. வேற லெவல்டா மாப்பிள்ள அப்படின்னு.
அவர் என்னால பண்ண முடியாததெல்லாம் நீ பண்ற மாப்பிள்ளன்னு அவர் சந்தோஷப்படுவார்.
உண்மையாக அவர் ரொம்ப ஜாலியாக இருப்பார். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டில் வந்து இவ்வளோ சவுண்டாக கேட்குறது, கத்துனது, ஆமாம் பேசுனது, சிரித்தது, இதெல்லாம் வந்ததே அவருக்கு பெரிய சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப நன்றி மக்களே. ஸோ தொடர்ச்சியாக வந்து ungal Pandiyamma நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இதை பற்றி கருத்துக்களை நீங்கள் வந்து தாராளமாக கமெண்டில் தெரிவிக்கலாம்.
இருங்க, வீடியோ முடிங்க, உங்களுக்கு இருக்கு.
இதே மாதிரி புது புது பிராங்க் வீடியோஸை நீங்களும் உங்க வீட்டில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், அடுத்து முதல்ல கறியில் ஊறுகாய் போடுறதுக்கு என்ன பிளான் பண்ணலான்னு யோசிக்கிறேன் நான்.
முதல்ல உங்களை வெட்டுவேன். முதல்ல கரையில பட்டியல முதல்ல உங்களை வெட்டுவேன். குரொக்கடைல் பார்க்குக்கே நான் வரமாட்டேன். இதுல வேற முதல்ல கறி
பாய் பாய்.
அதுல எங்களை சொல்லியிருக்கேன் பாரு, மீன்னாலே நீங்க ரெண்டு பேரும் தலை தானே
தலை ரெண்டு
சுட்டா தலை உனக்கு நான்.
சாப்பிடுவீங்க, அது மாதிரி உங்க ரெண்டு பேருக்கு தலைன்ட்டியா.
இல்லையா, இனிமேல் மீன்ல கூட தலையை தின்றதுக்கு யோசிப்பேன் நான்.
சி
எப்படி மாமா இந்த லேபிள் ரெடி பண்ணீங்க?
ஐடியா பண்ணியிருக்கேன் பாரு,
நான் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டினேன்.
எப்போ பண்ணீங்க? இங்க தானே இருந்தீங்க.
நேற்றே பண்ணி வச்சுட்டேன்.
ஐடியா எப்படி பண்ணியிருக்கேன் பாரு, ஊறுகாய்க்குள்ளதெல்லாம் பண்ணி பாரு.
நேற்று பண்ணி வச்சுட்டு காலைல மோகன் வர்றதுக்காக வெயிட் பண்ணேன்.
ரியலிஸ்டிக்கா இருக்கு ஒர்க்கெல்லாம்.
ஸ்டிக்கரை பார்க்கும்போதே
எப்படி
ஜெமினி ஜெமினி வேலை தான்.
நம்மளுக்கு ஒரு மாதிரி.
எப்படி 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 உங்க
ஜெமினியா சூப்பரா பண்ணிருக்கீங்க,
ஜெமினி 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 கம்பெனி அப்படின்ற மாதிரி.
அப்பா வேலை செஞ்சிருக்காரு பாரு. உங்க அப்பா எப்படி வேலை
நல்லா பண்ணிருக்கீங்களே.
ஆமாம், நன்றி மக்களே, பாபாய்.
பார்த்துருக்காரு பாரு.
பாய்.